அன்பான மக்களே, என்னங்க இது ப்ரொமோ இப்படி வந்திருக்கு? இந்த ப்ரொமோ எதிர்பார்க்கலையே, வேறு மாதிரி ப்ரொமோ எதிர்பார்த்தோம். இப்போ விஜய்க்கும் அம்மா போட்டிருக்கு. என்ன பண்ண போகிறாரு விஜய்? விஜய் நல்லா இருந்தார், காவேரியை வந்து பார்த்துக்கிட்டாரு. இப்போ விஜய் வந்து இங்கேயே ஸ்டே பண்ணுவாரா இல்லை தாத்தா பாட்டி வீட்டுக்கு போயிடுவாரா, என்ன ஏதுன்னு சொல்லி தெரியலையே. இங்கேயே எப்படி ஸ்டே பண்ண முடியும் அவரால்? இங்கேயே ஸ்டே பண்ணார் அப்படின்னா பெரிய பிரச்சனை சாரதாவுக்கு தெரிய வந்துடும். சாரதாவுக்கு தெரிய வந்தோடனே அவங்க வந்து பெரிய பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அட கடவுளை, இதை எதிர்பார்க்கலையாங்க நம்ம. போச்சு, எல்லாம் போச்சு. சரிங்களா? விஜய்க்கு அம்மா போட்டிருக்கு. இப்போ காவேரிக்கு இன்னும் சரியாகலை. அவங்க எந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரியல. இப்போ வந்து விஜய் வந்து வெளியில் போயிருக்காரு. வெளியில் போயிட்டு வீட்டுக்கு வர்றப்ப தான் இந்த பிரச்சனை. அம்மா போட்டிருக்கா, அவருக்கும் வெளியில் போயிட்டு குமரன் நிவீனை பார்த்து பேசிட்டு வந்திருப்பாரா இருக்கும். என்ன பண்ண போகிறாரு ஏது பண்ண போகிறாருன்னு தெரியல. ஆனால் இப்போ வந்து விஜய் வந்து வீட்டில் இங்கேயே ஸ்டே பண்ணுவாரா இல்லை தாத்தா பாட்டி வீட்டுக்கு போயிடுவாரா அப்படின்றது தான் பெரிய கேள்வியாக இருக்குது. பார்ப்போம், சரிங்களா? இதை எதிர்பார்க்கலங்க, இந்த ப்ரொமோ நான் எதிர்பார்க்கல, போச்சு. விஜய் நல்லா இருந்தால் தானே எல்லாத்தையுமே பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கும்போது இப்போ அவருக்கும் சேர்ந்து அம்மா போட்டிருக்கு. ஏன்னா விஜய் ஏதாவது இன்ஃபெக்ஷன் வந்துடும் சொல்லிகிட்டே இருந்தாங்களே, அடுத்தவங்களுக்கு இப்போ பக்கத்தில் இருந்தால் பரவிடும் பரவிடும்னு. அதை வந்து நம்ம வந்து வேறு மாதிரி யோசித்துட்டோம். விஜய்க்கு பரவும் அப்படின்னு நம்ம யோசிக்கவே இல்லை. அதுதான் விஷயம். பார்த்தீங்களா? எனக்கு வந்திருந்தா நீ என்ன பண்ணுவ அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து விஜய் கேட்டுட்டு இருந்தார். அடுத்து காவேரி என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியலங்க. பெரிய பெரிய சுச்சுவேஷனில் வந்து மாட்டிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே வந்து கஷ்டமான ஒரு நிலமையில தான் இருக்காங்க. பார்ப்போம். ஆனால் சாரதாவுக்கு உண்மை தெரியுதா, தெரிஞ்சால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். காவேரி வந்து விஜய்க்கு இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா காவேரி வந்து உண்மை தெரிஞ்சிருச்சு அப்படின்னா விஜய் அவர் வீட்டுக்கு போயிட்டாருன்னா காவேரி வந்து அங்கே போதானே செய்வாங்க, போய் அவரை பார்க்கணுன்னு நினைப்பாங்க இல்லையா? ம் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியலையா, பார்ப்போம். சரிங்களா? இந்த ப்ரொமோவில் இந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட்டு நம்ம எதிர்பார்க்கலங்க. அதுதான் நான் சொல்ல வந்தேன். இப்போ அவங்க கண்டுபிடிக்கிறாங்க, கண்டுபிடிக்கல, அதெல்லாம் கூட ஒரு பக்கம் இருக்கட்டும். லாஸ்ட் மினிட்ல ஒன் செகண்டில் ஜீரோ செகண்டில் வந்து ஒரு லைன் வந்தது இல்லையா, என்னங்க உங்களுக்கு அம்மா போட்டிருக்கு அப்படின்னு. அதுதான் என்ன நடக்க போதோ ஏது நடக்க போதோ தெரியல, பார்ப்போம். சரிங்களா? மகாநதி ப்ரொமோ வந்துருச்சு. ப்ரொமோவில் நம்ம எதிர்பார்க்காத விஷயம் நடந்திருக்கு. விஜய்க்கும் அம்மா போட்டிருக்கு, காவேரிக்கும் அம்மா போட்டிருக்கு. அது எந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வந்து நிற்கிது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சரிங்களா? இனிமேல் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லி தெரியல, பார்ப்போம். ஆனால் பசுபதி கிசுபதி எல்லாம் கொஞ்சம் ஓரம் கட்டிட்டு மற்ற பிரச்சனையெல்லாம் கொண்டு வருவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். விஜய் காவேரியான அவங்க ரெண்டு பேரும் எந்த மாதிரி கேர் பண்ணி பார்த்துக்கிறாங்க அப்படிங்கிறத கொண்டு வருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பார்ப்போம். சரிங்களா? பயங்கரமாக போயிட்டுருக்குங்க மகாநதி ப்ரொமோ. ரெண்டு பேருக்குமே அம்மா போட்டிருக்கு. என்ன பண்ண போகிறாங்க?